வணக்கம், இது VanjiMalar Tamil Creation. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்க.
VanjiMalar Tamil கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். அன்பு தம்பிக்கு பிறந்தநாள் வாழ்த்து மடல். என் ஆருயிர் தம்பியே, இன்றோ உன் பிறந்த நாள். இந்நாளை நான் பொன்னாளாக கருதுகிறேன். வாழ்க வளமுடன். உள்ளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே. வாய்ப்புகள் தாமாக வராது, நாம் தான் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று வாழும் அன்பு தம்பியே, உனக்கு என் பிறந்தநாள் வாழ்த்துகள். முல்லைக்கு தேரும் ஆடு மயிலுக்கு போர்வையும் தமிழன்னை ஔவைக்கு நெல்லிக்கனியையும் தந்த கடையேழு வள்ளல்களை நான் கண்டதில்லை. நான் கண்ட ஒரே கலியுக வள்ளல் நீதான் என் அன்பு தம்பி. தேடாது கிடைத்த அமிர்தம் தம்பி நீ எனக்கு. வாராது வந்த மாமழை தம்பி நீ எனக்கு. இளம் வயதிலேயே பொறுப்பு என்றால் என்னவென்று உன்னிடம்தான் கற்க வேண்டும். பாடம் படிப்பதில் கவனம் செலுத்தினாய். பட்டங்கள் பல பெற்று உயர்ந்தாய். அதனாலே பார்ப்போற்ற வாழ்கின்றாய். பணிவோடு வாழ்ந்தாய். அதனால் இக்காலத்தில் பலரின் வெற்றிக்கு படிக்கட்டானாய். கள்ளமில்லா உள்ளம் பெற்றாய். அதனால்தான் பெற்றோருக்கு தலைமை தந்தாய். அண்ணன் பெற்ற பிள்ளைகளுக்கு அன்னையானாய். தங்கைக்கு உயர்வு தந்தாய். தித்திக்கும் தெள்ளமுதே என் அன்பு தம்பியே, தெவிட்டாத தேனே உன் நெஞ்சே, அள்ள அள்ள குறையாத செல்வமே உன் பேச்சே, அள்ளி எடுக்க வந்தேனே உன் நெஞ்சே, சொல்ல சொல்ல மாளாது உன் பேச்சே. ஆயிரத்தில் ஒருவனோ என்று எண்ணத் தோன்றும், ஆராய்ந்து பார்த்தால் உன் அன்பே அன்பே. கற்றது கையளவு என்றோ கடல் கடந்து சென்றாயோ, விழுதென உறவுகள் உன்னுடனே நாங்கள் இருக்க, உள்ளம் என்பதை ஒரு ஆலயமாக, அதில் உத்தமர் வாழ்க்கை என்பது ஒரு ஓவியமாக்கினாய். கடல் நம்மை பிரித்தாலும், கண்டம் தாண்டி சென்றாலும், வானுயர பறந்தாலும், புதிய இடத்தை அடைந்தாலும், எண்ணங்களும் உள்ளங்களும் நம் கதையை நாளும் சொல்லும். வாழ்ந்ததென்ன வளர்ந்ததென்ன வரலாறே நம்மை எண்ணும். அன்பே என் ஆருயிரே, வாழ்த்தட்டும் என் பரம்பரை, வாழட்டும் உன் தலைமுறை. வாழ்க வளமுடன். அன்பு அக்கா.